ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காவல்துறையினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துகிற போராட்டங்களுக்கு, ஆர்ப்பாட்டங்களுக்கு இன்னும் அனுமதி தருவதிலே சிக்கலை ஏற்படுத்துகிறார்கள். அனுமதி பெற்றாலும் கூட பல நெருக்கடிகளை தருகிறார்கள். இது தொடர்ந்து நீடிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதிலே தலையிட வேண்டும். அரசியல் இயக்கங்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மேற்கு வங்கத்தில் மாண்புமிகு முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வக்ஃப் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார். அதைப்போல் தமிழ்நாடு அரசும் இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தாது என்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மேற்கு வங்கத்தைப் போல இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவதுதான் இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது. எனவே இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றுக் கொண்டதைப் போல திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். அரசமைப்பு சட்டத்திற்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக இருக்க முடியும். குடியரசுத் தலைவர் உட்பட அனைவருமே அரசமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகவே அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று வருகிற போது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புணர்வு உள்ள கடமை உள்ள உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை அனைத்து குடிமக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சரியாக இருக்க முடியும். எனவே எல்லாவற்றுக்கும் மேலானவர் குடியரசுத் தலைவர், அரசமைப்பு சட்டத்திற்கும் மேலானவர் என்று பார்க்க முடியாது. உச்சநீதிமன்றத்திற்கு மேலானவர் குடியரசுத் தலைவர் என்று வாதிடலாம். ஆனால் அரசமைப்பு சட்டத்திற்கு மேலானவர் என்று சொல்ல முடியாது. எனவே அரசமைப்பு சட்டத்தையே சீர்குலைக்கிற முயற்சி நடக்கிற போது குடியரசுத் தலைவர் தலையீடு செய்திருந்தால் இப்படிப்பட்ட சட்டத்தை ஏற்க முடியாது, அதை அங்கீகரிக்க மாட்டேன் என்று அவர் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் இருந்திருந்தால் உச்சநீதிமன்றம் இதிலே தலையிட்டு இருக்காது, தலையிட வேண்டிய தேவை எழுந்திருக்காது, தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையும் உருவாகி இருக்காது. குடியரசுத் தலைவர் தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருக்கிறார். ஆளும் கட்சியின் பெரும்பான்மை என்கிற அடிப்படையில் என்ன சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அதை அங்கீகரிப்பதை குடியரசுத் தலைவர் தன்னுடைய கடமையாக கருதினால் அரசமைப்பு சட்டம் கேலிக்கூத்தாகிவிடும். எனவே இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் தலையீடு சரியானதுதான் என்று துணை குடியரசுத் தலைவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.